தொழுகைக்கு பிறகு கேட்கப்படும் கூட்டுதுவா கூடுமா கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க கூடும் என்றால் விளக்கவும் கூடாது என்றால் அதையும் விளக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க தொழுகைக்கு பிறகு கேட்கப்படும் கூட்டுதுவா வந்து அது மார்க்கத்துல நரிசலா அலேசில காட்டி தந்த வழிமுறை இல்லை நரிசலா அலேசுல தன்னுடைய வாழ்க்கையில பல வருடங்கள் தொழுது இருக்கிறாங்க ஐந்து நேரம் தொழுகை நடத்தி இருக்கிறாங்க தொழுகைக்கு பிறகு என்ன செஞ்சாங்க அப்படிங்கறது ஹதீஸ்கள தெளிவா பதிவாயிருக்குது தொழுகைக்கு பிறகு நீங்க அல்லாவிடத்துல துவா செய்யுங்க நமக்கு துவாக்குல சொல்லி தந்தான் அவங்களா நான் செய்யற பாருன்னு செஞ்சு நீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிங்கம்மான்னு சொல்லல துவாக்கல இப்ப நம்ம ஓதிக்கிட்டு இருக்கோம் அந்த என்ன துவாங்கிறீங்க தொழுகை முடிஞ்ச உடனே சில துவாக்கள் ஓதுறோம்ல அல்லாஹ்மான் தஸ்லாம் அமன் கஸ்லாம் அல்லாஹ் மலா மானி அலிமா அழுத்தை தலா மோர்த்தி அலிமா மன அழுத்த இதெல்லாம் என்ன இதெல்லாம் அல்லாட்ட கேட்க வேண்டிய துவா தொழுது முடிச்சுட்டு நீ கேளு நமக்கு சொல்லி தந்துட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம் அவங்க மொத்தமா நானே செஞ்சுக்கிறேன் நீ ஆமின்னு சொல்லலங்கிறது அதுவே தானே ரசூ சல்லா அலிஸ்லாம் துவா செய்ய மத்தவங்க ஆமின்னு சொன்னதாக தொழுகைக்கு பிறகு எந்த நிகழ்வும் நபிகளாருடைய காலத்தில் நடக்கவே இல்லை இன்னும் சொல்ல போனா நல்ல நீங்க சிந்திச்சு பார்த்தா குரான்ல இந்த மாதிரி துவா செய்யறது தப்புன்னு குரான் சொல்லு துவாவை பத்தியான ஒரு ஒரு இடத்துல அதை பாடம் நடத்துறான் உதவும் ரப்பக்கும் தளரும் அவங்க உங்கள் இறைவனிடத்திலே நீங்கள் துவா செய்யுங்கள் பணிவாகவும் ரகசியமாகவும் ரகசியம்னா நீங்க கேட்கறது உங்க அதான ரகசியம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது அர்த்தமட்ட சொல்லாது ஏன் அப்படின்னா பெரும்பாலான நாம அல்லா இடத்துல சொல்ல நினைக்கிற விஷயங்களை அல்லா இடத்துல கேட்கிற நினைக்க நினைக்கிற விஷயங்களை வெளியில பேசினா எல்லா வேலையும் சிரிப்பான் அப்படிதானே நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க நிஜமா நீங்க என்னத்தை எல்லாம் கொண்டு போய் அல்லாட்ட கொட்டுறீங்களோ அதை உங்களுக்கு அருகில எல்லாரிடமும் பேசிவிட முடியுமா உங்க தாய் தந்தை இடத்துல கூட பேச முடியாது மனைவி கணவன் இடத்துல கூட பேச முடியாது பெத்தெடுத்த பிள்ளைங்கள்ட்ட கூட பேச முடியாது அந்த மாதிரி சிக்கல் எல்லாம் பல பேசணும்ல எல்லா இடத்துல அப்ப அதுல ரகசியம் இருந்தா தானே அப்ப அதனாலதான் அல்ல சொல்ல நீ ரகசியமா கேளு ரகசியமா கேளுன்னு சொன்ன ஒரு விஷயத்த ரகசியத்தை தூக்கி ஓரம் கட்டிட்டு எல்லாருக்கும் நான் கேட்கறேன் அப்படின்னா இவ்வளவு ஒரு இந்த பெருமை அடிக்கிற மாதிரி சொன்ன பிறகு இல்ல இல்ல நான் அந்த ரூட்ல கேட்க மாட்டேன் வேற ஒரு ரூட்ல கேட்பேன் எல்லா எங்க அதிர்ச்சி எனக்காக கேட்டுருவாரு இன்னும் கேக்குறேன் உங்களுக்கு கேட்க வேண்டிய உங்களுடைய தேவைகள் உங்க அதிர்வுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு வேற தேவை அவருக்கு வேற தேவை இருக்கும்ல ஒரே மாதிரியா எல்லா மனிதர்களுக்கும் எல்லாருக்கும் ஒரே தேவையா எனக்கு பணம் தேவை உங்களுக்கு ஆரோக்கியம் தேவை அவருக்கு படிப்பு தேவை இவருக்கு புள்ள தேவை அவருக்கு ஆம்பளை புள்ள தேவை இவருக்கு பொம்பளை புள்ள தேவை ஒவ்வொருத்தருக்கு ஒன்று ஒன்று மாறுபட்டுக்கிட்டே இருக்குல்ல ஒருத்தருக்கு வழுக்க தலையில் முடி தேவை ஒருத்தருக்கு குறவிருந்த கண்ணில் பார்வை தேவை ஒருத்தருக்கு கிட்னி நல்ல ஃபங்க்ஷன் தேவை இன்னொருத்தருக்கு இதயத்தில் இருக்கிற அடப்பு நீக்கப்படுறது தேவை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை எல்லாத்துக்கும் ஜேத்துக்கு வேணாம் அவர் கேட்டு என்னது கேப்பாருல எல்லாத்துக்கும் நல்லா கூட அதோட முடிஞ்சு அவன் பர்டிகுலரா என் தேவையை நான் சொல்லி கேட்கணும்ல அல்ல இந்த இந்த குறை இருக்கல்ல இந்த பலவீனத்தில் இருக்கலாம் நீ இதை நீ நிறைவேற்றி தான் அது யாரு கேட்க முடியும் நீங்க தான் கேட்க முடியும் உங்க சார்பில் யாரத கேட்கவே முடியாது பல நேரங்கள்ல எப்படி ஆயிரும்னா சில நேரங்கள் அதிர்ந்து மாறு அவரு தேவையை கேட்டுருவார் அவரு இப்போ அவரு அரபியில கேட்காரல அரபி தெரியுது புரிஞ்சிருக்காரு அரபியில துவா செய்யறோம்னு அவருக்கு தேவைப்படுறது கேட்டாரு உங்களுக்கு அது சீச்சின்னு இருக்கு ஒருத்தனுக்கு பிரியாணி தேவை பிரியாணி சாப்பாடு அப்படின்னு அவர் கேட்கறாரு எனக்கு சாப்பாடு நல்ல ஒரு மட்டன் மந்தி பிரியாணி கூட இல்ல அதை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்லா அதை அப்படி ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது அந்த கொழுப்புல அந்த அரிசி வந்து அது அப்படியே நாக்குல நிக்கலாம் மூணாவது வருஷ ரமலான்னு வந்துருச்சு அதனால இந்த வருஷம் வெறுமனே பிரியாணியை போட்டு கொன்றாம யாரெல்லாம் இப்ப போடுறாங்களோ அவங்க மனசுல ஒரு மந்திக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் கோரிக்கை வைக்க நினைக்கிறார் இவரு உதுவா செய்யறாரு ஓகே இன்னைக்கு மந்தி வேணும் நல்லா பின்னாடி உள்ள ராமின்னு சொல்றாரு அப்படி வச்சுக்கோமே ஒரு கற்பனை தான் ஏன்னா இது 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 வேற வேற விஷயங்களுக்கு பொருந்தும் பின்னாடி உள்ளவர் என்ன அப்படின்னா ஆல்ரெடி நேற்று முந்தா நாள் அதுக்கு மூணு நாள் தொடர்ந்து மந்தி பிரியாணி போட்டு கொன்னு இன்னைக்கு ஒரு ரசஞ்சோறு கிடைக்காதா அப்படின்றவரா அவர் மந்தி பிரியாணி கூடல பின்னாடி மந்தி பிரியாணி போ கடையில ஹோட்டல்ல போய் சாப்பிட உட்காந்துருக்கிறான் உட்காந்தா வீட்டுல டெய்லி ரவா உப்புமாவை போட்டே குலையா கொன்னு இருக்கா வீட்டுக்காரி இன்னைக்கு ஹோட்டல்ல போயாவது நல்ல சாப்பாடு சாப்பிடணும்பா அப்படின்ட்டுன்னு நேரம் போய் கடையில போய் உட்காந்தா கடையில ஒரு பெரிய லிஸ்ட் மெனு லிஸ்ட் எடுத்து போட்டா ஹோட்டல்ல மெனு லிஸ்ட் பூரா இங்கிலீஷ்ல இருக்கு இவருக்கு படிக்க தெரியல இருந்தாலும் புது பஞ்சாதி காட்டிக்கிட்டா நல்லா இருக்காது அதுக்காக வேண்டி கொஞ்சம் கெத்த விட்டு விடுக்காம அப்படியே மெனுவை எடுத்தாரு பதினேழாம் நம்பர் டிக் பண்ணி கூட கொண்ட வச்சுட்டா பார்த்தா உப்புமா ஆடா பாவமே அந்த கொடுமையில இருந்து தப்பிக்கலாம் பார்த்தா என்ன செய்யணும் தெரியலையே இப்படியே சுத்தி முத்தி பார்த்தான் அந்த பிளேட்ல அங்க ஒரு ஆளு நல்ல சிக்கன் கிரேவி மட்டன் சுக்கா எல்லாம் வச்சு அழிச்சுட்டு இருக்காரு இது என்ன பேரா அண்ணே அவரு கொண்டு வந்த சர்வர்கிட்ட ஒன்ஸ் மோர் அப்படின்னாரு ஒரு பிளேட் சிக்கன் பிளேட் வந்துருக்காரு மோர்னா கிட்டவன் தான் ஒன்ஸ் மோர் அடுத்து ஒரு உப்பு மாப்பு என்ன கேட்கறேன்னு தெரியாம கிட்ட இந்த கூத்தெல்லாம் நடக்கும் இயற்கையில் நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா கேளியா இருக்கலாம் கிண்டலா இருக்கலாம் ஆனால் இதற்கான சாத்திய கூறு இருக்கட்டா இல்லையா இருக்குது என்னன்னு சொல்ல போனா சில நேரங்கள்ல நீல துவா ஓதுவாங்க நீலதுவாலாம் ஆக கேலி கூத்தாரு அதிகமான நீல துவாவுக்கு நம்ம வச்சிருக்க அளவுகள் என்ன அப்படின்னா நிறைய ஆமீன் சொல்லணும் நிறைய ஆமீன் சொல்ற மாதிரி அஜர்த்து ஓதிட்டாருன்னா அஜர்த்து பெரிய எவ்வளவு மனப்பான் பண்ணி வச்சிருக்காரு அஜர்த்து நிறைய துவா மனப்பான் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கும் அப்படியே உருகி தலையில துணியை போட்டு உட்காந்து ஆமீன் சொல்லிக்கிட்டே இருப்போங்களே அதுல நீங்க பாத்தீங்கன்னா அஜர்த்து துவா செய்வாரு ரப்பனா லலம்னா அமீன்

அந்நாள் செய்யத்தான் செய்வோம் நீ படைச்ச ஆளுதான் பாத்துக்க இதுக்கு எல்லாம் நீ கம்ப்ளைண்ட் பண்ணா சரியா இருக்காது அதான் அர்த்தம் இந்த ஆமீனுக்கு பொருளே தெரியல பாருங்க நான் இப்போ அந்த கோவைத்து போயிருந்த நேரத்தில் அப்ப இந்த பள்ளியில ஒரு ஜும்மாவுடைய தொழுகையில குணுத்து ஓதுறார் குணூத்து நாசிலா அந்த பாதுகாப்புக்கா வேண்டி ஓதுகிற அந்த குணூத்து இருக்குல்ல இமாம் ஓதுறாரு அப்போ பக்கத்துல அரபுகள் நின்றுட்டு இருக்கிறாங்க அரபி தெரிஞ்ச அரபு நாட்டு மக்கள் நின்று தொழுதுகிட்டு இருக்கிறாங்க பக்கத்துல அவர் துவா செய்கிறாரு இமாம் ஜும்மா அவ்வளோ இருந்து குழந்தை இருந்ததோன்னு அவர் அந்த பலஸ்தீன மக்களுக்கு அவண்டி பிரார்த்தனை பண்றாரு பிரார்த்தனை பண்ணும் பொழுது உண்மையிலே உணர்ந்தேன் இந்த மொழியின் அறிவு இல்லாததனால் நம்ம மக்களுடைய பிரச்சனை என்ன அங்குள்ள இது என்னங்கிறது உணர முடியுது எப்படி அப்படின்னா இந்த மாதிரி சில சொற்களை அல்லாஹ் நீ கண்ணியமானவன் நீ மன்னிக்க கூடியவன் நீ அருள் நிறைந்தவன் அப்படின்ற வார்த்தைகளை அவர் சொல்லும் பொழுது நம்மளா இருந்தா என்ன செய்வோம்னா நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு ஆப்ஷன் ஆமீன் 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 அப்படின்னா அல்லாவை புகழுகிற வார்த்தை கரீம் யார் ரஹீம் யாவது ஜலாலி விழுக்கிறான் யா கரீமுக்கு ஆமீன்தான் யார் ரஹீமுக்கு அமீன் தான் ஜலாலி விழுக்கிறாமுக்கு ஆமீன் தான் எல்லாத்துக்கும் அமீன் தான் ஆனா அவங்க கரெக்டா அப்படின்னா ரஹீம் அப்படிங்கிற அஜர் யா ரஹ்மானே கரீமே அப்படிங்கிறாங்க அப்படின்னா அந்த மொழி விளங்குற காரணத்துல எந்த இடத்துல ஆமீன் சொல்லணும் எந்த இடத்துல ஆமீன் சொல்லக்கூடாதுங்கிற புரிதலோடு அந்த இதுவாக அவங்க பாக்குறாங்க நமக்கு அந்த புரிதலுக்கான வாய்ப்பே இல்லையே மொழியறிவே இல்லையே அப்படின்ற பட்சத்துல நிறைய சிக்கல் துவாங்கிற பேருல அத சடங்காக மாத்தி அந்த சடங்கு கூட சரிவர செய்யாத மக்களாக நம்ம மாறிக்கிட்டு இருக்கிறோம் இஸ்லாம் கட்சி நாம தூர காரணம் இஸ்லாம் துவா என்ன இருந்து கேளுங்க அப்பதான் நீங்க அழுது கேப்பீங்க உங்க பிரச்சனைகள் அதை அப்படி எடுத்து சொல்லி கேட்பீங்க அதற்கு துவா செஞ்சுட்டு போன எல்லாம் முடிஞ்சிருச்சு நீங்க கேட்க வேண்டியது கேட்டாச்சு நினைச்சிருக்கீங்க ஆனா உங்களை மனக்குறை தீராம உள்ளத்துக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்கும் அதனால இந்த தொழுகை முடிந்த பிறகு இமாம் கூட்டாக துவா செய்ய பின்னால் இருக்கிற மக்கள் ஆமீன் சொல்லுகிற இந்த வழிமுறை நபிகளார் கற்று தந்த வழிமுறை அல்ல அவர்களுக்கு பின்னால் உருவாக்கப்பட்ட ஒரு புதிய வழிமுறை அந்த பிரார்த்தனைகளில் நாம் பங்கேற்க கூடாது நாம தனியாக எல்லா இடத்துல துவா செஞ்சுட்டு விட வேண்டும் குரான் ஏழாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன் ஏழாவது அத்தியாயத்துல உதவு ரப்பக்கும் தலர் உங்கள் இறைவனிடத்திலே நீங்கள் துவா செய்யுங்கள் ரகசியமாகவும் பணிவாகவும் ரகசியமாகவும் அப்படின்னு எல்லாம் சொல்றான் அந்த வசனம் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா தளர்வம் தலர்வகம் ஏழு ஐம்பத்தி அஞ்சு கரெக்ட் ஏழாவது ஐம்பத்தி அஞ்சுல இருக்கு அப்புறம் எடுத்து பாத்துக்கோங்க ஓகே